வணக்கம்ங்க இன்னைக்கு சட்டமன்ற கூட்டத்துறைகளில் முதலாளாக என்று கலந்து கொள்வதற்காக கருப்பு சட்டையாக வந்திருக்கீங்க வந்திருக்கீங்க எல்லாம் என்ன கேட்டாங்க இது ரெண்டு காரணம் முதல் முழு முதல் காரணம்னா நான் கடந்த வாரம் சட்டமன்ற கூடத்தை அறிவு பிறகு ஒரு கடி எழுதுனே உங்களுக்கு எல்லாரும் தெரியும் அந்த சட்டமன்ற உறுப்பினர் யாருன்னு ஐந்து பேர்த்துக்கும் கடி இழுக்கணும் ஆளுங்கட்சி எது பேச்சு கூட்டணி கட்சி கூட்டணி கட்சின்னு சொல்லி வித்தியாசம் இருந்தப்ப என்னன்னா சட்டமன்ற உறுப்பினர்களை எந்த மந்திரியும் மதிக்கிறதில்லை இல்லை நாங்கள் கொடுக்கிற மக்களுடைய பிரச்சனைகளை தீர்வு காணப்படுவதில்லை என்று ஒரு கடிதம் எழுதியிருந்தேன் அடிப்படையில் என்னுடைய தார்மீகமான ஒரு மன ஆதங்கத்தை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அவைக்கு தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த கருப்பு சட்ட நான் இன்றைக்கு போட்டிருந்தேன் ஏன்னா தலைவிரித்தாடும் லஞ்ச லாபியங்கள் அதுக்கு மேல போதைப் பொருள் நடமாட்டோம் இன்னைக்கு கூட பாருங்க மிக கடுமையான போதைப் பொருள் கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு பேர் இறந்திருக்கிறாங்க ஐம்பதுக்கு மேல மரணம் எட்டும் சொல்லி ஒரு வேதனையான செய்தி வேற வந்திருக்கு இந்த செய்திகளுக்காக தான் அதாவது அமைச்சர்கள் எங்களை மதிக்க வேண்டாம் எம்எல்ஏக்களுக்கு குறைந்தபட்ச உரிமையும் மரியாதையும் காக்க வேண்டும் என்பதற்காகவும் கள்ளக்குறிச்சியில் நடந்து முடிந்த நடந்திருக்கிற ஒரு சோக சம்பவம் அந்த கள்ளச்சாராய் சாவுக்காக இன்றைக்கு கருப்பு சட்டை அணிந்து சட்டப்பேரவைக்கு சென்றேன்